தாம்பரம் அருகே மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை விற்பனை செய்து வந்த ஓரினை சேர்க்கையாளர்கள் இருவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். சென்னை தாம்பரம் மெப்ஸ் மேம்பாலம் கீழ் சிலர் வெளிநாட்டில் அதிகமாக பயன்படுத்தப்படும் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை விற்பனை செய்து வருவதாக தாம்பரம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அப்பகுதியில் ரகசியமாக அவர்களை பின்தொடர்ந்த போலீசார் தாம்பரம் அடுத்த கூடுவாஞ்சேரி காரையம்பேடு பகுதியில் வீட்டிற்கு சென்று இருவரை பிடித்து விசாரித்துள்ளனர். விசாரணையில் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 29 வயதான ராஜசேகர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த 34 வயதான மூர்த்தி என்பதும் கிரைண்டர் செயலி மூலம் அறிமுகமான இருவரும் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை பயன்படுத்தி ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு வந்ததும், மேலும் தாம்பரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கிராம் ஒன்றிற்கு 7000 முதல் 8000 வரை பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வந்ததை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர்களிடமிருந்து 50,000 மதிப்புள்ள 3 கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.